அவ்வளோதான் மக்களே, நம்ம வந்தாச்சு, ராமக்கல்மேடு வந்தாச்சு, சிலையை பார்த்தாச்சு, ஒரு வியூ பாயிண்ட்டையும் பார்த்துட்டோம். இப்போ கரெக்டாக டைம் பார்த்தீங்கன்னா 4 ஆச்சு. இப்போ கிளம்புனா தான் நம்ம நம்ம வீட்டுக்கு ஒரு 8-9 மணிக்குள்ளே போக முடியும். இன்னும் 2-3 இடம் பார்க்கலாம் பிளான் இருந்துச்சு. ஆனால் ஆல்ரெடி இதுவே டைம் ஆயிடுச்சு. அப்புறம் ரொம்ப லேட் ஆச்சுன்னா உங்களுக்கே தெரியும், நான் எப்படி போகிறப்ப பைபாஸில் தான் போய் ஆகணும். நம்ம மக்கள் ஐபிஎம்மை போட்டுட்டு அழுத்தி பிடிச்சிட்டு வருவாங்க. சமீப காலமாக நம்ம சரியான ரோட்டில் போனாலும் ஆப்போசிட்டில் வர வண்டி பஞ்சராக ஏறி வந்து அடித்து இப்போ 9 பேர் காலி. அந்த மாதிரி நிறையா சம்பவம் நடக்கிறதுனால கொஞ்சம் பீதியாக தான் இருக்குது. அதனால கொஞ்சம் வெளிச்சம் இருக்கும்போது கிளம்பிடுவோம், அது நமக்கு நல்லது மக்களே. போகிற வழியில் எந்த அளவுக்கு வீடியோ எடுப்பேன்னு எனக்கு தெரியல. முடிஞ்ச வரைக்கும் வீடியோ எடுக்கிறேன், பாருங்க மக்களே. வணக்கம் மக்களே, மேப் போடாமல் ரூட்டு கண்டுபிடிப்போர் சங்கம் சார்பாக உங்களை அன்புடன் வரவேற்கிறோம். ஏன்னா இங்கே மேப் போட்டால் மாதாஜி வச்சு செய்யுது. ஒருவேளை அது கரெக்டான ரூட்டில் கூப்பிட்டு போகுதா, இல்லைன்னா நம்ம அவசரப்பட்டு தப்பான ரூட்டில் போகிறோமான்னு தெரியல. ஆனால் நிறைய பேர்ட்டு இங்கே வழி கேட்டப்போ இங்கே கூகுள் சரியாக வேலை செய்யாது, நீங்கள் கேட்டு கேட்டு போகிறது பெட்டர்னாங்க. அதனால தான் இப்போது நான் கூகுள் ஆஃப் பண்ணிட்டு கேட்டு கேட்டு போனேன், கரெக்டாக போயிட்டேன். இப்போயும் அதேமாரி தான் கேட்டு கேட்டு போகணுன்ற பிளானில் தான் போயிட்டுருக்கேன். ஆனால் எவ்வளோ தூரம் என்னால் கேட்க முடியுன்றது எனக்கு தெரியலை. இப்போது ரோடை சூஸ் பண்ணி போயிட்டுருக்கேன். இது சரியான ரோடுன்னு கூட தெரியல. வரும்போது இதெல்லாம் நான் கவனிக்கலை. நான் வரும்போது அந்த இடத்த கவனிக்கணுங்கிற பரபரப்புலேயே அப்படியே நான் வந்துட்டேன். அதனால இந்த இடத்துல நான் சரியாக கவனிக்கலை. ஆனால் இதெல்லாம் பார்க்கும்போது வந்த வழி மாதிரி தான் தெரியுது. போய் பார்ப்போம். இன்னும் கொஞ்சம் கீழே போனால் ஏதோ ஒரு ரிசல்ட் தெரியும். இல்லைன்னா மறுபடியும் மேப்பை மாதாஜியை நம்பிட்டு களம் இறங்க வேண்டியதுதான், வேறு வழி இல்லை நமக்கும். ஏன்னா எப்படியா சுற்றிக்கிட்டே மாதாஜி கூட்டிகிட்டு போயிடும். அப்போ எங்கள் இதெல்லாம் பார்த்தா நான் வந்த வழி மாதிரி தான் தோணுது. ஏன்னா ரோடு அவ்வளோ மோசமாக தான் இருந்துச்சு. அப்போ இன்னும் ஒரு ஸ்லோப் நல்லா செங்குத்தாக ஏறும். அப்படி ஒரு ஸ்லோப் வந்தால் நம்ம கரெக்டான பாதையில் தான் போயிட்டுருக்கோம் அப்படிங்கிறத நான் கண்டுபிடிச்சிருவேன். பார்ப்போம் மக்களே, கரெக்டான பாதையில் போகிறோமா இல்லைன்னா தப்பான பாதையில் போகிறோமா அப்படிங்கிறத பார்த்துருவோம். கரெக்டான பாதையில் தான் போயிட்டுருக்குன்னு நினைக்கிறேன் மக்களே. ஏன்னா அப்படியே இப்படிலாம் தான் சுற்றி விட்டாங்க. மாதாஜி சுற்றி விட்டுச்சு. கூட வந்தவங்களும் அப்படி போங்க, இப்படி போங்க, இப்படி திரும்புங்க, அப்படி திரும்புங்கன்ட்டே கிடந்தாங்க. மக்கள் வழி சொல்கிறதெல்லாம் கரெக்டாக சொல்கிறாங்க. ஆனால் அவங்க சொல்கிறதுக்கு இடையிலேயே ஒரு 4 வழி வந்துடுது. அது அவங்க மேலே தப்பா இல்லை நம்ம மேலே தப்பா இல்லை சரியாக கேட்காது ஏன் தப்பா ஒன்றும் புரியல. எண்டிக்கரை வச்சு இன்னைக்கு கருவாச்சிக்கு ஃபேரிங் பைக்காக இருந்தாலும் கொஞ்சம் கொஞ்சம் டிஸ்கம்ஃபர்டபுளாக தான் இருந்திருப்பா. என்ன பண்ணுறது, நானும் ஒரு ஆஃப் ரோட் பைக் தேடிட்டு இருக்கேன். கருவாச்சி சீக்கிரம் வந்தால் ஒன்று சிட்டிக்குள்ளே யூஸ் பண்ணிட்டு அவளை ஆஃப் ரோடு யூஸ் பண்ணிக்குவேன். ஆஹா, தப்பான ரோட்டில் போகிறோமோ? ஏன்னா இங்கேருந்து பார்த்தா அந்த சிலை தெரியுது. நான் போனப்போ இங்கேருந்து பார்த்தப்போ அந்த சிலை தெரியல. இல்லையே, இந்த இடம்லாம் இருந்தது ராமக்கல் ரிவர். அப்போ நான் தான் தப்பாக புரிஞ்சுட்டு போயிருக்கணும். இங்கேருந்து பார்த்தாலே சிலை தெரியுது மக்களே. அங்கே பாருங்க. ஏன்னா இதுக்கு தெரியாமையா நான் இங்கே சுற்றிட்டு இருந்தேன். ஒருவேளை இந்த ரூட்டை பார்க்குற அவசரத்தில் இந்த சிலையை நான் கவனிக்கவே இல்லையோ. அங்கே பாருங்க, சிலை இங்கேருந்து பார்த்தாலே அவ்வளோ அழகா தெரியுது. அட முட்டா பையிலே முட்டா பையிலே, நான் தான் தப்பாக சுற்றி இருக்கேன் போல இருக்கு மக்களே. ஓகே மக்களே, பாருங்க, ரூட்டை கண்டுபிடிச்சிட்டு திருப்பி உங்களோட நான் வந்து ஜாயின் பண்ணிக்கிறேன் மக்களே. வீரன் மொக்கை வாங்கின தருணம். நான் என்ன பண்ணியிருக்கேன்னா, மறுபடியும் இந்த ஸ்டாச்சு மலையவே ஒரு ரவுண்ட் அடிச்சு வந்திருக்கேன். பாருங்க, மறுபடியும் ஆரம்பித்த இடத்துலையே வந்து நிற்கிறேன். சரி, இதுக்கு மேலே நம்மளா ரூட்டை கண்டுபிடிச்சி போனால் ஆகாது, வேறு வழி இல்லை. எங்கள் மாதாஜி காலில் விழுந்து மேப் போட்டுட்டு போகிற மக்களே. போகிற வழியில் ஏதாவது இன்ட்ரெஸ்ட்டாக வந்தால் கவர் பண்ணுறேன், இல்லைனா அடுத்து பிரேக் எடுக்கும்போது வீடியோ கண்டினியூ பண்ணுற மக்களே. நன்றி மக்களே.
இதோ மக்களே, எனக்கு பிடிச்ச இன்னொரு பாதை, அதாவது வந்து போடி மெட்டு. அந்த ரோடுன்னு தான் நினைக்கிறேன். கன்ஃபார்ம் தான் எனக்கு தெரிஞ்சு. ஏன்னா கீழே கம்பம் தான் போகிறோம். அப்போ இது போடி மெட்டு. நான் காரில் வரணும்னு நினச்சிருந்தேன், ஒரு ட்ரீம் டெஸ்டினேஷன். இது நான் பிளான் பண்ணாமலாம் வரல, கண்டிப்பாக இந்த ரூட்டை பிளான் பண்ணி தான் வந்தேன். ஏறும்போது மூணாறு வழியாக ஏறிட்டு இறங்கும் போது கண்டிப்பாக மூணாறுலேருந்து இந்த ரூட்டு வழியாக தான் இறங்குவோம், தேனி போய் தான் நம்ம ஊருக்கு போகிறோம் அப்படின்னு எல்லாத்தையும் பிளான் பண்ணிட்டு தான் வந்தேன். பிளான் பண்ணாமலாம் வரல. இப்போது அதை உங்களுக்கு காட்டுறக்காக தான் வீடியோ எடுத்துகிட்டு இருக்கேன். ஏன்னா என்கிட்ட ஃபோனில் சார்ஜ் கம்மியாக இருக்குது. என்னால் இப்போ உடனே எடுத்து மைக்கையும் மாட்ட முடியல. ஏன்னா ரொம்ப இருட்டிட்டு வருது, ரோடு ரொம்ப மோசமாக இருக்குது. அதனால் எவ்வளோக்கு எவ்வளோ சீக்கிரம் கீழே இறங்க முடியுமோ இறங்கணும். இந்த வாட்டி நான் என்ஜாய் பண்ணுறேன். அடுத்த தடவை காரில் வரும்போது கண்டிப்பாக உங்களுக்கு எல்லா விஷயத்தையும் அப்டேட் பண்ணி இன்னும் அழகாக காட்டுறேன். இப்போதைக்கு உங்களுக்கு காட்டுறேன்னு நினச்சா அதுக்காக தான் காட்டுறேன். 12 மொத்தம் இப்போ நம்ம 4 கடந்துட்டோம்னு நினைக்கிறேன். போடி மெட்டு ஒரு வாட்டி நான் பஸ்ஸில் வந்தேன், அதெல்லாம் என்னால் மறக்கவே முடியாது. லிட்ரலாக ஒரு டைமுக்கு மேலே நான் மேகத்துக்கு மேலே பஸ்ஸு போகிற மாதிரியே ஃபீலிங்ஸாக இருந்தது. அவ்வளோ அழகாக இருந்தது. ஆனால் இப்போ அந்த அழகை ரசிச்சுட்டே போனால் நான் இங்கே கீழே விழுந்துரும்னு நினைக்கிறேன். ஏன்னா வண்டி டக்குன்னு பேலன்ஸ் வர மாட்டேங்குது. ஓகே மக்களே, பார்த்த வரைக்கும் ஓகே. இடையில ஏதாவது ரொம்ப ஆபத்தான இடம் வந்தால் கண்டினியூ பண்ணுறேன், இல்லைன்னா கீழே போயிட்டு நான் உங்களுக்கு கண்டினியூ பண்ணுறேன் மக்களே.
மன்னிச்சிருங்க மக்களே, இது நான் எதிர்பார்த்த போடி ரோடான்னு எனக்கு சரியாக தெரியலை. ஏன்னா அது மூணாறுலேருந்து வெளியே போகிறது. இப்போ நம்ம மூணாரே தாண்டி கிட்டத்தட்ட ஒரு 60 கிலோமீட்டர் வந்து ராமக்கல்மேடு வழியாக போகிறோம். இந்த ரோடு குமுளி ரோடுங்குது, குமுளி கம்பம் இது வழியாக போகிற ரோடு. எனக்கு 100% சரியாக தெரியலை. நான் கீழே போயிட்டு வேணால் கன்ஃபார்ம் மட்டும் உங்களுக்கு சொல்கிறேன். அது நான் ஒரு வாட்டி பஸ்ஸில் தான் வந்தேன். நான் இன்னும் என் வெஹிக்கிளில் வரல. என்னால் 100% என்னால் இதையும் கன்ஃபார்மாக சொல்ல முடியாது. மேலே வரும் வாகனங்களுக்கு வழி விடவும் வழி விட்டுட்டு தான் இருக்கும். அதனால தான் உங்கள்கிட்ட ஒரு கிளாரிஃபிகேஷன் கொடுத்தேன். என்னால் இதை கன்ஃபார்மாக சொல்ல தெரியல. இது நான் வந்து அந்த போடி மெட்டு தானா, இல்லைன்னா இது கேரளாலேருந்து கம்பம் போகிறதுக்கு ஒரு 11 கிலோமீட்டர் இருக்கா என்னங்கிறது என்னால் 100% சொல்ல முடியல மக்களே. ஆனால் ஆபத்தான வளைவுகள் நிறையா இருக்குது, அது வேணால் கன்ஃபார்ம் தான். பார்ப்போம், யாராவது கேட்டு உங்களுக்கு நான் எக்ஸ்பிளைன் பண்ணுறேன் மக்களே. மைக்கு மாட்டல மக்களே, நான் ப்ராப்பராக மைக் மாட்டுறதுக்கு டைம் இல்லை. அதனால் எவ்வளோ சத்தமாக பேச முடியுமோ அவ்வளோ சத்தமாக பேசுகிறேன். விண்டு நாய்ஸ் கேட்டால் மன்னிச்சுக்கோங்க. இன்னும் கொஞ்சம் ஏதாவது ஒரு ப்ராப்பராக இந்த மைக்குக்கு ஒரு செட்டப் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் நான் எல்லாத்தையும் கண்டினியூ பண்ணுறேன் மக்களே. எனக்கு தெரிஞ்சு ஒயர் மைக் ட்ரை பண்ணலான்னு இருக்கேன். அடுத்து ஒயர்லெஸ்ஸு கழட்டி கழட்டி மாட்டுறதுக்கு செட் ஆகலை. அடுத்து நான் ஒயர்லெஸ் மைக் ட்ரை பண்ணுறேன். அப்படி இல்லைன்னா கேமராவே மாற்றுறேன். அப்போது எல்லாம் செட் ஆகும்னு நினைக்கிறேன் மக்களே. வணக்கம் மக்களே. இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம எங்கே இருக்கோம்னா தேனிக்குள்ளே தான் வந்து தேனி தாண்டி இப்போ திண்டுக்கல் நோக்கி போயிட்டுருக்கோம். நான் எதிர்பார்த்தது ஒன்று, சீக்கிரம் போயிடலாம்னு எதிர்பார்த்தேன். ஆனால் ரோடு கொஞ்சம் டிராஃபிக்காகவும் ரோடு ரொம்ப மோசமாக இருந்தனால ரொம்ப லேட் ஆகிடுச்சு. எப்படியும் என் கெஸ்ஸிங் கரெக்டாக இருந்தால் நான் வீட்டுக்கு போகிறக்கு 10, 10:30 ஆயிரும். ஏன்னா இன்னும் எனக்கு 2 பிரேக் வேணும். ஏன்னா 160 கிலோமீட்டர் இருக்குது. 80 கிலோமீட்டருக்கு ஒரு பிரேக் எடுத்தாலும் இன்னும் 2 பிரேக் வேணும். இங்கே பாருங்கள், சுற்றி மலை அழகாக இருக்குது. இந்த பக்கம் ஒரு கல்யாண மண்டபம். நான் போகிற வழியில வீடியோ எடுப்பேன்னா நைட்டில் வீடியோ எடுத்தால் இந்த ஃபோனில் இருந்தால் கிளாரிட்டி இருக்காது. அதனால் நைட்டில் மேக்ஸிமம் வீடியோ எடுக்க மாட்டேன். வேணா வீட்டுக்கு போயிட்டோன்னா விளாகை என் பண்ணுற மக்களே. ஓகே மக்களே, உங்களுக்காக தேனியிலிருந்து Gokul. அவ்வளோதான் மக்களே. காலையில் 7:30 மணிக்கு ஆரம்பித்த நம்ம பயணம் இப்போ நைட்டு கரெக்டாக 9:30 மணிக்கு முடியுது. எப்படி தெரியும் தெரியல, 9:30 மணி ஆயிடுச்சு. கரெக்டாக கிட்டத்தட்ட ஒரு நாள் போயிட்டு வந்துட்டோம். ஆக மொத்தம் இன்றைக்கி நம்ம 477 கிலோமீட்டர் ஓட்டியிருக்கோம். அது மட்டும் இல்லாமல் எனக்கான பட்ஜெட் பார்த்திங்கன்னா பெட்ரோலுக்கு 1000 ரூபா, என் செலவுக்கு ஒரு 150 ரூபா ஆகிருக்கு. அவ்வளோதான் ஒரு நாள். இன்னும் ஒரு நாள் மொத்த செலவு 1150 ரூபா. இனிதே பிளான் முடிவடைந்து விட்டது.
பத்திரமா போயிட்டு பத்திரமா வந்துட்டேன். நீங்களும் எப்போ போனாலும் பொறுமையாக போங்க. முடிஞ்ச வரைக்கும் ரூட்டை கரெக்டாக மெயின்டைன் பண்ணுங்க. ஹெல்மெட் போட்டுக்கோங்க. எப்பயுமே சேஃப்டியாக இருங்க. அடுத்த வீடியோவை சந்திப்போம். நன்றி, வணக்கம் மக்களே.